அனைவருக்கும் வணக்கம். ஐரோப்பியர்களின் கடல் ஆய்வுகள், இதிலிருந்து சில வினாக்களை நாம் இன்று காண்போம். முதல் கேள்வி, ஐரோப்பிய நாடுகள் அதிக லாபம் ஈட்ட கடல் வழி ஆய்வில் முதலீடு செய்ததன் முக்கிய காரணம் என்ன? என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, கடல் வழி வர்த்தகத்தை கட்டுப்படுத்த. இந்த கடல் வழி வர்த்தகம் வந்து யார்? இத்தாலி தான் வந்து இந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு இந்த வாசனை மற்றும் நறுமண நறுமணப் பொருட்களை வாணிபம் செய்தது. அதை டைரக்டாக நம்மளே வந்து வாணிபம் செய்ய வேண்டும், வர்த்தகம் செய்ய வேண்டும் என்ற நினைப்போடு ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் புதிய கடல்வழி வர்த்தகத்தை கண்டுபிடிப்பதற்கான பணியில் வந்து ஈடுபட்டன. இரண்டாவது கேள்வி, முட்டாள்கள் தேர்தலில் போட்டியிடட்டும் என்ற கருத்து எதை ஊக்குவித்தது? எதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய இடங்களை ஆராய்வதற்காக. இந்த கடல் தாண்டி போகிறது வந்து அது வந்து ஒரு ஒரு விசித்திரமான ஒரு நிகழ்வாக அமைந்தது. அதனால் இந்த ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகல் நாடுகளில் முட்டாள்கள் தேர்தலில் போட்டியிடட்டும், மற்றவங்கெல்லாம் வந்து கடல் கலந்து வாணிபத்தில் ஈடுபடட்டும் அப்படின்ற ஒரு நிலை வந்து இந்த நாட்டில் ஏற்பட்டது. சாகச நிலை அப்படின்றது இந்த கருத்தோடு ஒன்றிணைந்து காணப்படுகிறது. மூன்றாவது, சமய பரப்பல் எந்த கார காரணத்தினால் முக்கியத்துவம் பெற்றது? சமய பரப்பல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீர்திருத்த இயக்கங்கள். ஆரம்ப காலகட்டத்தில் புதிய இடங்களை கண்டுபிடிப்பதில் சமயத்தை பரப்புறது வந்து ஆரம்ப காலகட்ட நோக்கங்கள் அல்ல. பின்னாடி தான் வந்து சமயத்தை பரப்ப வேண்டும் என்ற ஒரு நோக்கம் முக்கியத்துவம் பெற்றது. நான்காவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்தில் வளர்ச்சி பெற்ற தொழில்நுட்பம் எது? இந்த மறுமலர்ச்சி காலத்தில் என்ன எதுனா வரைபடங்களை உருவாக்கும் இந்த கார்டோகிராஃபி, இந்த மேப்பெல்லாம் வந்து இந்த மறுமலர்ச்சி காலத்தில் உருவாக்குறாங்க, கார்டோகிராஃபி. ஐந்தாவது கேள்வி, புவியியல் வல்லுனர் ஜெரார்டஸ் மெர்கேட்டர், இந்த பேர் ரொம்ப முக்கியம், ஜெரார்டர் ஜெரார்டஸ் மெர்கேட்டர் எந்த கண்டுபிடிப்பின் முக்கிய பங்கு வகித்தார்? என்னன்னா அட்சரேகை மற்றும் தீர்க்க ரேகை வரைபடங்கள். இது என்னன்னு தெரியும், அட்சரேகை மற்றும் தீர்க்க ரேகை, இது ரெண்டும் கோடும் இருந்துச்சுன்னா அந்த இடம் எந்த இடத்துல எந்த இதில் அமைந்திருக்கிறது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் வரைபடத்தில். அது இது பண்ணவர் யாருன்னா ஜெரார்டஸ் மெர்கேட்டர். ஆறாவது கேள்வி, காரவல் கப்பலின் முக்கியத்துவம் என்ன? இந்த காரவல்ன்ற ஒரு புதிய வகையான கப்பலும் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்னா நீர் பகுதியில் செல்லக்கூடியது, நீர் பகுதியில் செல்லக்கூடிய கப்பல், குறைந்த அளவு நீர் ஆழமில்லாத பகுதியிலையும் செல்லக்கூடிய கப்பல் தான் வந்து இந்த காரவல் என்ற ஒரு கப்பல்.
ஏழாவது, ஐரோப்பியர்கள் எந்த கருவியை கண்டுபிடித்ததால் கடல் பயணங்கள் எளிதாயின? என்னன்னா திசை காட்டி கருவி, அதாவது இந்த காம்பஸ். காந்தகத்தின் துணையோடு வடக்கு மற்றும் தெற்கு திசையை வந்து காட்டும். அதை பயன்படுத்தி இந்த திசை காட்டும் கருவி காம்பஸை கண்டுபிடிச்சாங்க. இதனால் என்ன பண்ணாங்க, நைட்டு இரவு நேரம் செல்லும்போது கூட தெளிவான வானம் இல்லை என்றாலும், நான் தெளிவான வானம் இருந்தால் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு நாம் வந்து செல்ல முடியும். ஆனால் எல்லா காலத்திலையும் என்ன பண்ணலாம், இந்த திசை காட்டி கருவியை வச்சு எந்த திசையில் பயணிக்க வேண்டுமோ அந்த திசையை நோக்கி பயணிக்கலாம். எட்டாவது கேள்வி, கடல் வழி பயணங்களுக்கு எந்த பாதுகாப்பு கருவிகள் உதவியாக இருந்தன? என்ன கருவிகள் உதவியாக இருந்தன? துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்கள். இதை பயன்படுத்தி பாதுகாப்பாக ஒரு பயணம் செய்யக்கூடிய நிலைமை வந்து கடல் பயணிகளுக்கு ஏற்பட்டது, கடல் வழி பயணங்களுக்கு ஏற்பட்டது பாதுகாப்பாக. ஒன்பதாவது கேள்வி, ஐரோப்பியர்கள் கடல் பயணங்களை மேற்கொள்வதற்கான முக்கிய நோக்கம் எது? எதற்காக கடல் பயணம் மேற்கொண்டாங்க அப்படின்னு பார்த்தா புதிய நிலப்பரப்புகளை கண்டுபிடிக்க. இது வந்து ஆரம்ப கால நோக்கம். ஆனால் முக்கியமான நோக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே நாடுகளுடனான வர்த்தகம். அதுதான் வந்து மிக முக்கியமான காரணம் மற்றும் நோக்கமாகும். இந்த நாலு ஆப்ஷனில் இது புதிய நிலப்பரப்புகளை கண்டுபிடிக்க என்பது சரியான விடை. அடுத்து பத்தாவது கேள்வி, தாலமியின் வரைபடம் எப்பொழுது மீண்டும் வரையப்பட்டது? இந்த தாலமின்றவர் வந்து புவியியல் சார்ந்த வரைபடங்களை வரைந்திருப்பார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சகாப்தம் முதல் நூற்றாண்டில் வரைஞ்சிருப்பார். இவருடைய வரைபடம் திரும்ப இந்த மறுமலர்ச்சி காலத்தில் இந்த புதிய கண்டுபிடிப்புகளின் போது மீண்டும் பதினைந்தாம் நூற்றாண்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, இவருடைய படம் வரைபடம் வந்து மீண்டும் வரையப்பட்டது. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, கடல் ஆய்வில் எந்த நவீன தொழில்நுட்ப எந்த நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி முக்கிய பங்காற்றியது? எதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய கப்பல் வடிவமைப்பு. நிறைய கருவிகள் வந்து வளர்ச்சி பங்கு இருக்கும். அதில் கப்பலுடைய வடிவமைப்பு, அந்த காம்பஸு, திசை காட்டும் கருவி, அவங்களுடைய துப்பாக்கி மற்றும் ஆயுதங்கள், இந்த கப்பலின் கப்பலின் வடிவமைப்பு, இந்த மேப்பு, கார்டியோகிராஃபி, இதெல்லாம் வந்து மிகுந்த கடல் ஆய்வில் ஒரு வளர்ச்சியை கொடுத்தது கடல் வழி கண்டுபிடிப்பில். பன்னிரெண்டாவது கேள்வி, மறுமலர்ச்சி காலத்திற்கு பிறகு எந்த துறையில் பெரிதும் வளர்ச்சி ஏற்பட்டது? எதுனா வரைபட உருவாக்கம். இந்த மேப்பை வந்து உருவாக்குறது அச்சரேகை தீர்க்கரேகையோடு.
பதிமூன்றாவது கேள்வி, ஐரோப்பியர்கள் எந்த காரணத்தினால் புதிய இடங்களை ஆராய தூண்டப்பட்டனர்? எதுனா பணமும் புகழும் பெற. ஏற்கனவே இந்த ஸ்பெயின் போர்ச்சுகல் நாட்டிலலாம் ஏற்கனவே ஒரு கூற காரணம் கூற காரணம் கூற்றப்படுகிறது. என்னென்னா, சோம்பேறி மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் தேர்தலில் போட்டியிடட்டும், புதிய இடங்களை தேடி ஒரு சாகச விரும்பிகளாக வாழ விரும்பினர். அப்போ பணமும் புகழுக்குமாக. கடல் பயணத்திற்காக பயன்படுத்தப்பட்ட முக்கிய கருவி எது? கீழ்கண்டவற்றுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா காம்பஸ், திசைக்காட்டி கருவி, ரொம்ப மிக முக்கியமானது. பதினைந்தாவது கேள்வி, ஏன் கடல் பயண ஆபத்துகள் குறைக்கப்பட்டன? எந்த காரணத்துக்காக குறைக்கப்பட்டன கடல் பயண ஆபத்து? துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதால். துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதால் கப்பலில் வந்து பயணம் செல்வது வந்து எளிதாயிற்று. இந்த கடல் கொள்ளையர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. நன்றி. அடுத்த முதல் கேள்வி, போர்ச்சுகல் நாட்டின் முதன்மை முயற்சிகள் எந்த தீவுகளை கண்டுபிடிக்க வழிவகுத்தன? முதன் முதல்ல இந்த போர்ச்சுகல் வந்து இந்த சில தீவுகளை வந்து புதிய தீவுகளை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தீவுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கானரி, மெடீரா மற்றும் அசோர். இந்த மூன்று தீவுகளையும் வந்து யார்? இந்த போர்ச்சுகல் நாட்டவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் வந்து முதல் முதல்ல ஐரோப்பாவிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட தீவுகள். அதை கண்டுபிடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் நாட்டவர்கள், கானரி, மெடீரா, அசோர். இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் போர்ச்சுகல் மாலுமிகள் எந்த கண்டத்தின் கடற்கரையை அடைந்தனர்? ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு எந்த இதாக இருந்தாங்கன்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா கண்டத்தை அடைகிறாங்க. எப்போ? ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு அங்கே ஒரு தீவை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, பார்த்தலோமியா டயஸ் எதை சுற்றி வந்தார்? எதுனா ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனையான இந்த நன்னம்பிக்கை முனையை வந்து சுற்றி வந்திருக்கிறாரு. நன்னம்பிக்கை முனை அதை அடைந்தவர் இவர் தான். அதற்கு வந்து இவர் வந்து என்ன பேர் வைப்பாருன்னா புயல் முனை அப்படின்ட்டு பேர் வச்சிருப்பாரு. அதை தாண்டி போயிருக்க மாட்டார். எப்போ பார்த்தலோமியா டயஸ் நன்னம்பிக்கை முனையை அடைகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. கரெக்டாக இதுலேருந்து பத்து வருஷம் கழித்து கரெக்டாக யார்? வாஸ்கோடகாமா இந்தியாவை வந்து அடைஞ்சிருப்பார். மாலுமி ஹென்றி எந்த நாட்டை சார்ந்தவர்? என்ன நாட்டை சார்ந்தவர்னா போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர். இவர் மாலுமி ஹென்றி இளவரசர், போர்ச்சுகல் இளவரசர். இவர் வந்து நிறைய கடற்பயணங்கள் மேற்கொள்வதை வந்து நிறைய ஊக்குவிச்சிருப்பார். அதனால இவர் வந்து மாலுமி ஹென்றி என்று அழைக்கப்பட்டார். கடல் பயணம் சார்ந்த இந்த மேப் தயாரிக்கிறது, கப்பலோட புது தொழில்நுட்பம், கடல் ஆராய்ச்சி, இதை பற்றிலாம் ஈடுபடுவதற்காக போர்ச்சுகலில் ஒரு பள்ளியை நிறுவுகிறார்.
ஐந்தாவது கேள்வி, மாலுமி ஹென்றி எந்த இடத்தில் கடற்பயண பள்ளியை துவங்கினார்? எந்த இடத்துல தொடங்கினார் பார்த்தீங்கன்னா சாக்ரஸ். சாக்ரஸ் என்ற போர்ச்சுகல் பகுதிகளில் தான் வந்து இந்த கடற்பயண பள்ளியை வந்து தொடங்குறாரு. இதில் வெவ்வேறு நாட்டினர் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து கல்வி பயில்றாங்க. ஆறாவது கேள்வி, மாலுமி ஹென்றி எந்த வகையிலான மக்களை பயண திட்டங்களுக்கு நியமித்தார்? எந்த வகையான மக்களை பயண திட்டங்களுக்கு, கடல் பயண திட்டங்களுக்கு நியமித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடை வரைபட உருவாக்குவோர், கப்பல் கட்டுவோர், கருவிகளை உருவாக்குவோர் அப்படின்ட்டு கடல் பயணம் மேற்கொள்வதற்கான ஒரு பள்ளியை சாக்ரஸ் என்ற பகுதியில் நிறுவுகிறார். அந்த பள்ளியோட பணி என்ன? வரைபடத்தை உருவாக்குறது, கப்பல் கட்டுறது, கருவிகளை உருவாக்குறது, ஆயுதங்களை பயன்படுத்துறது. இதுதான் வந்து அந்த பள்ளியோட பாடத்திட்டம். ஏழாவது, கிறிஸ்டோபர் கொலம்பஸ். இந்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ் என்பவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? எந்த நாடுனா இத்தாலி. இவர் இத்தாலிக்காக வந்து நாட்டை கண்டுபிடிக்க செல்ல மாட்டார். ஸ்பெயினுக்காக நாடுகளை, புதிய நாடுகளை, அதாவது இந்தியா போன்ற நாடுகளை கண்டுபிடிப்பதற்காக கிளம்புவார். எட்டாவது கேள்வி, கொலம்பஸ் முதலில் பயணம் செய்ய எந்த நாட்டின் ஆதரவை பெற்றார்? எங்கன்னா ஸ்பெயின் நாட்டோட ஆதரவை தான் பெற்றார். அதே நேரத்தில் பாத்தோலோமியா டயஸ் வந்து போர்ச்சுகல் நாட்டுக்காக போயிருப்பார். வாஸ்கோடகாமா போர்ச்சுகல் நாட்டுக்காக கிளம்பியிருப்பார். இவர் வந்து எந்த நாட்டிலேருந்து கிளம்புறாரு? ஸ்பெயின் நாட்டிலேருந்து கிளம்புறாரு. யாரு? கொலம்பஸ். ஒன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கொலம்பஸ் எந்த இடத்திலிருந்து தனது பயணத்தை தொடங்கினார்? எங்கன்னா இந்த பாலோஸ், ஸ்பெயினில் இருக்கிற இந்த பாலோஸ் என்ற துறைமுகத்திலிருந்து தான் கொலம்பஸ் ஆனவர் என்ன பண்ணுறது, தனது பயணத்தை தொடங்குகிறாரு. பத்தாவது கேள்வி, கொலம்பஸ் பயணத்தில் கொலம்பஸ் பயணத்தில் பயன்படுத்திய கப்பலின் பெயர் என்ன? என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு கப்பலில் போடுறாரு. சாண்டா மேரியா, பின்டா, நினா. இந்த கப்பலில் தான் வந்து கொலம்பஸ் கீழே நாடுகளுக்காக பயணம் செய்கிறார். அடுத்து பதினொன்றாவது கேள்வி, கொலம்பஸ் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எந்த கண்டத்தை இந்தியா என்று நினைத்தார்? என்னன்னா இந்த புதிய கண்டமான இந்த அமெரிக்கா பகுதியை தான் வந்து இந்தியான்னு நினைக்கிறாரு. அவர்களை இந்தியாவரா இந்தியரா கடைசி தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் அவங்களை இந்தியர்கள் என்றே நம்பியிருப்பார். இருவரை வந்து ஸ்பெயினுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பார். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, கொலம்பஸ் எந்த இருவர் ஆதரவை பெற்றார்? கொலம்பஸ் வந்து இத்தாலி நாட்டில் பிறந்திருந்தாலும் அவர் ஸ்பெயின் நாட்டுக்காக தான் வந்து புதிய கண்டங்களை தேடி சென்றிருப்பார். அப்போ ஸ்பெயின் நாட்டு அரசர் யார், எந்த இருவர் ஆதரவை பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெர்டினாண்டு மற்றும் இசபெல்லா அரசியின் ஆதரவுடன் அவர் கடல் பயணம் மேற்கொள்கிறார்.
பதிமூன்றாவது கேள்வி, கொலம்பஸ் தனது முதல் பயணத்தில் எவ்வளவு நாட்கள் கடலில் பயணித்தார்? ஏன்னா அறுபத்தி ஒன்பது நாட்கள், இரண்டு மாதங்கள் ஒன்பது நாட்கள் என அறுபத்தி ஒன்பது நாட்கள் தனது முதல் பயணத்தை இது பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு? இந்தியா என்று அவரால் நம்பப்பட்ட நிலப்பகுதியை வந்தடைந்தார். ஆனால் உண்மையில் அது அமெரிக்கா என்னும் ஒரு புதிய கண்டமாகும். அமெரிக்காவை கண்டுபிடிச்சிருக்கிறார். ஆனால் அதை இந்தியாண்டு தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் நம்பியிருந்தார். யார்? Columbus, Christopher Columbus. பதினான்காவது கேள்வி, கொலம்பஸ் எந்த ஆண்டு தனது முதல் பயணத்தை மேற்கொண்டார்? எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தான் வந்து தன்னுடைய முதல் பயணத்தை மேற்கொண்டார். ரெண்டு ஆண்டு ரெண்டு மாதங்கள் ஒன்பது நாட்கள் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது நாள் பயணம் செய்து அந்த அமெரிக்கா கண்டத்தை அடைகிறாரு. பதினைந்தாவது கேள்வி, கொலம்பஸ் எந்த முக்கிய பொருட்களை அமெரிக்காவில் கண்டார்? எந்த பொருட்களை கண்டார் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் பருத்தி ஆகியவற்றை அமெரிக்காவில் கண்டார். நன்றி.